அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பாடல் நூற்றி பதிவேற்றம் நூற்றி முப்பத்தி ஒன்று பாடல் நூற்றி இருபத்தி ஒன்பது நட்பின் இயல்பினுடைய ஆறாவது பாடல் இது. தீர்ந்தோம் எனக் கருதி தேற்றாது ஒழுகி தாம் ஊர்ந்த பரிவும் இலராகி சேர்ந்தார் பழமை கந்து ஆக பரியார் புதுமை முழு நட்பின் சான் உட்கு நன்று. நன்றாக பழகி கொண்டிருக்கிறோம், நன்றாக பழகுகிறோம், இவர் நமக்கு வேண்டியவர் தான் என்று நினைத்து அவரோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறோம். அவரும் நானும் வேறல்ல என்று நட்போடு இருக்கிற பொழுது அந்த நண்பு நட்பிலே இருக்கக்கூடிய மற்றொரு நபர் தீமைகளை செய்து நம்மை வெறுக்கத்தக்க அளவிற்கு நடக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் அவருடைய நட்பை நாடுவதை காட்டிலும் நம்மை விட உயர்ந்தவர், அவருக்கு நாம் பயந்தவர்கள் என்று இருக்கக்கூடிய புதிய நட்பை கூட ஏற்றுக்கொள்வது நல்லது என்று சொல்கிறார். அறிவுடையவர்கள் என்ன செய்வார்களாம்? தீமை செய்யக்கூடிய நட்பு முழம் இருந்தாலும் அதை ஏற்க மாட்டார்கள். அதே நேரத்திலே தம்மை அடக்கி ஆள நினைக்கிறவர்களுடைய நட்பை கூட ஏற்றுக்கொள்வார்களாம் அவர்கள். ஏனென்றால் அவர்கள் நம்மை அடக்கி ஆனாலும் கூட நமக்கு த தீமை செய்ய மாட்டார்கள் என்கிற பொழுது அவர்களை ஏற்றுக்கொள்வது என்பது என்னதான் பழைய ந பழைய நட்பு என்று தீமையான நட்பை ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் புது நட்பு அஞ்சத்தக்கதாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்வார்கள் அறிவுடையார்கள் என்று சொல்கிறார். தீயன செய்யும் பழைய நட்பை விட அஞ்சத்தகும் புதிய நட்பே நல்லது என்று சொல்லுகிற செய்தி சொல்கிற பாடல் இந்த பாடல். பழைய நட்பிலே தீமைகளை முழம் செய்யக்கூடிய தீமைகள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிற பொழுது அவர்களை தவிர்த்து விட்டு நாம் அவருக்கு அடங்கியிருக்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு நிபந்தனையோடு இருக்கக்கூடிய அஞ்சத்தகுந்த நட்பாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் பாடல். தீர்ந்தோம் என கருதி தேற்றாது ஒழுகி தாம் ஊர்ந்த பரிவும் இலராகி சேர்ந்தார் பழமை கந்து ஆக பரியார் புதுமை முழு நட்பின் சான் உட்கு நன்று. வணக்கம்.